ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ஆண் அல்ல அசுரன் நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நேற்று மாலை வந்து சேர்ந்த மிஸ்டர் ஜான் மற்றும் அவரது குழுவை காலை அலுவலகம் அழைத்து வந்த கார்த்திக், விக்னேஷ் இருவரும் தங்கள் ஊழியர்களை அறிமுகப்படுத்தி வைக்க, உங்க செக்ரட்டரி மிஸ்டர் பாபு எங்க என்று கேட்டார் ஜான். அவர் அவருடைய சொந்த ஊர்ல போய் செட்டில் ஆயிட்டாரு. இப்ப என்னுடைய செக்ரட்டரி சண்முகம் தான் என்று கார்த்திக் கூற, உண்மையை சொல்லணும்னா உங்களுக்கு பொருத்தமான செக்ரட்டரி மிஸ்டர் சண்முகம் தான் என்று ஜான் கூற, ஆவலாய் கார்த்திக்கின் முகத்தை பார்த்தாள் அபிநயா. ஆம் என்று அவன் தலையசைக்க அவள் மனம் குளிர்ந்து விட்டது. சண்முகம், எனக்கு மதியம் நாம இங்கிருந்து புறப்படுறோம். நீங்க ஒரு 2 மணிக்கு உங்க வீட்டுல இருந்து புறப்பட்டு என் வீட்டுக்கு வந்துடுங்க. அங்கிருந்து நாம ஒன்னாதான் கிளம்புறோம். முதல்ல குன்னூர், அப்புறம் திரும்பி வரும்போது ஊட்டி, கோயம்புத்தூர், அங்கிருந்து நேரா மும்பை, அங்கிருந்து டெல்லி. அதுக்கப்புறமா டைம் இருந்தா மட்டும் ஏதாவது 1-2 இடங்களை நம்ம சுத்தி பார்ப்போம். இல்லைன்னா டெல்லியில இருந்து நேரா சென்னை. இதுதான் நம்ம பிளான். 10 நாள் டூர். நீங்க இப்பவே வீட்டுக்கு போய் உங்களுடைய திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு ஒரு 2 மணி ஆகும்போது உங்க வீட்டுல இருந்து கிளம்பி என் வீட்டுக்கு வாங்க என்று அவன் கூற, ஓகே சார் என்றாலும் அவள் முகத்தில் ஒரு கலவரம். ஓகே மிஸ்டர் ஜான், நம்ம வீட்டுக்கு போலாம் என்று விக்னேஷ் கூற அனைவரும் கிளம்பி விட்டனர். அபிநயாவுக்கு கோபம் விற்றென்று தலைக்கேறியது. எங்க அம்மா கிட்ட பேசி அனுமதி வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு இப்படி அம்போடு விட்டுட்டு போயிட்டு 2 மணிக்கு எங்க வீட்டுல இருந்து கிளம்பி அவர் வீட்டுக்கு போகணுமா? கோபமாக தன் அறையை நோக்கி நடந்தபடியே அவள் கூற, என்னாச்சு மிஸ்டர் சண்முகம், ஏதோ புலம்பிட்டே போற மாதிரி இருக்கு. பின்னாலிருந்து கார்த்திக்கின் குரல் கேட்டது. திரும்பி பார்த்தாள். அவன் தான் நிற்கிறான். இல்ல சார், எங்க அம்மா கிட்ட பேசி பர்மிஷன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்படி அம்போன்னு விட்டுட்டு போறீங்களேன்னு சொன்னேன். அது என் காதுல விழுந்தது. நீங்க இங்கிருந்து புறப்படும் போது எனக்கு கால் பண்ணிட்டு புறப்படுங்க. நான் உங்க வீட்டுக்கு வந்துடுறேன், உங்க அம்மா கிட்ட பேசுறேன். Thank you sir. அப்போ இப்பவே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தானே? இல்ல சார், இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமான ஒரு ஃபைலை ரெடி பண்ண வேண்டியதா இருக்கு. நான் அதை முடிச்சிட்டு கிளம்பிடுறேன். கிளம்பும் போது உங்களுக்கு கால் பண்றேன். ஓகே, நான் கிளம்புறேன். Okay sir. அவன் திரும்பி நடக்க, பரவாயில்ல, இதெல்லாம் டக்குன்னு புரிஞ்சுக்கிறாரு. அவன் திரும்பி அவளை பார்த்தான். என்ன சொன்னீங்க? இல்ல சார், நான் ஃபைலை ரெடி பண்ணணும்னு சொன்னேன். வேற எதுவும் சொன்னீங்களே? இல்ல சார், இதையெல்லாம் டக்குன்னு புரிஞ்சுக்கிறாருன்னு சொன்ன மாதிரி இருந்தது. நான் வேற எதை புரிஞ்சுக்கல? அம்மாடியோ, பாம்பு காதுதான் மனதில் நினைத்தவள், இல்ல சார், எல்லாத்தையும் டக்குன்னு புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொன்னேன். ம் என்று தலையசைத்தவன் வாசலை நோக்கி நடந்தான். அபிநயா வீட்டிற்கு புறப்படும் போது கார்த்திக்கை அழைத்தாள். அவள் வீடு வந்து சேரும் போது கார்த்திக்கும் வந்து சேர்ந்து விட்டான். அவள் அம்மாவிடம் 10 நாள் பிசினஸ் டூர் என்றும் அவளை அனுப்பி வைக்குமாறும் கூற, ஐயோ 10 நாள் டூரா? எப்படிப்பா நான் அபியை அனுப்பி வைக்கிறது? ஏம்மா அனுப்பி வச்சா என்ன?
இல்ல, ஒரு பொண்ணை நான் எப்படி தனியா? தனியா எல்லாம் இல்லையே, நாங்க எல்லாரும் இருக்கோமே. உங்க பொண்ணை பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா திருப்பி கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அப்படியெல்லாம் இல்ல, ஆனாலும். சரிப்பா, கூட வேற லேடி ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்கல்ல? ஆ, இருக்காங்க. அவளது அம்மாவை பயமுறுத்த வேண்டாம் என்று அவன் போய் சொன்னான். அப்ப சரி, கூட்டிட்டு போங்க, பத்திரமா கொண்டு வந்து விட்டுடுங்க. சரிம்மா என்று கூறி அவன் விடை பெற்றுக் கொண்டான். சரியாக 3 மணி ஆன போது கார்த்திக்கின் வீட்டிலிருந்து அவர்களது பயணம் துவங்கியது. ஒரு சொகுசு வேனில் தான் அவர்களது பயணம் ஆரம்பித்தது. அனைவரும் ஏறிய பிறகு இறுதியில் ஏறிய அபிநயா தனியாக ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்து கொண்டாள். அபிநயா பெண் என்று அறியாது மிஸ்டர் ஜானும் அவரது குழுவும் அவளிடம் அதிகம் உரிமை எடுத்துக் கொள்ளும் போது அவள் நெளிவதைக் கண்டு மனதில் சிரித்த கார்த்திக் அவள் அருகில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த ஜான் எழுந்து சென்றதும் அவள் அருகில் வந்து அமர்ந்தான். இங்க பாரு அபிநயா, நீ ஆண் வேஷத்துல இருக்கிறதால உன் மேல தப்பான எண்ணத்தோட யாரும் கை வைக்க மாட்டாங்க. அதனால நீ இப்படி நெளிய வேண்டிய அவசியமே இல்ல. இப்படி நெளிஞ்சு நீயே உன்னை காட்டி கொடுத்துக்காத என்று அறிவுரை கூறிவிட்டு தன் இருக்கையில் சென்று அமர்ந்தான். அவர் இங்கே உட்கார்ந்திருக்கலாமே. அவர் உட்கார்ந்திருந்தா வேற யாரும் பக்கத்துல வந்திருக்க மாட்டாங்க. அது எப்படி பக்கத்துல உட்காருவாரு? நான் தப்பா நினைச்சுக்கிட்டா என்ன பண்றது? சரி, பரவாயில்ல. அதன் பிறகு அவர்களது தீண்டல்கள் எதுவும் அவளுக்கு பெரிதாகவோ தவறாகவோ தெரியவில்லை. இரவு குன்னூரை எட்டியவர்கள் ஒரு பெரிய ஹோட்டலில் அறை எடுத்து தங்கிக் கொண்டனர். மறுநாள் காலை ஒரு அலுவலகத்தில் மீட்டிங். அது அபிநயாவின் பழைய அலுவலகம். அதை அறிந்ததும் அவள் மனம் படபடத்தது. ஆனாலும் தான் ஆண் வேடத்தில் அல்லவா இருக்கிறோம், தன்னை யாரும் அடையாளம் கண்டு கொள்ளப் போவதில்லை என்று நினைத்து தனக்கு தானே சமாதானமும் ஆனாள். மறுநாள் காலை அவர்கள் அபிநயாவின் அந்த பழைய அலுவலகத்தை எட்ட அவள் மனம் ஏனோ படபடத்தது. அபிநயா தயங்கி தயங்கிதான் அலுவலகத்திற்குள் வந்தாள். அவளை கண்ட பெண் ஊழியர்களில் சிலர், இந்த இளைஞன் நம்ம அபிசாயல்ல இருக்கார்ல என்று கேட்பது கார்த்திக்கின் செவியிலும் வந்து விழுந்தது. விக்னேஷின் செவியிலும் விழுந்தாலும் அவனுக்கு அபிநயாவை தெரியாது அல்லவா? ஒரு பெண் நேராக அபிநயாவிடமே வந்து, நீங்க அபியோட அண்ணனா என்று கேட்டே விட்டாள். சாரி, அப்படி யாரும் எனக்கு தெரியாது என்று கூறி சமாளித்தவள் கார்த்திகை பார்த்தாள். இதுதான் உங்க ஆபீஸா? குரலை தாழ்த்தி கேட்டான். ஆம் என்று அவள் தலையசைத்தாள். இதே மாதிரி நீங்க இன்னும் எத்தனை பொய்ய சொல்லியிருக்கீங்க அபி? அவன் குறும்பாக கேட்க, இல்ல சார், நான் வேற எந்த பொய்யும் சொல்லல. டேய், நானும் பார்த்துட்டே இருக்கேன், நீ என்னடா உன்னுடைய செக்ரட்டரி கிட்ட எப்பவும் ரகசியமா ஏதோ பேசிட்டே இருக்க? விக்னேஷ் கேட்டான். இல்ல, நான் ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்ட ஒரு ஃபைலை ரெடி பண்ண சொல்லியிருந்தேன், அதை ரெடி பண்ணிட்டாங்களான்னு சொல்லி கேட்டேன். அதுல ஏதோ சின்ன கரெக்ஷன் இருந்ததா சொன்னாங்க, அதை ரெடி பண்ணிட்டீங்களான்னு இப்ப கேட்டேன். ஓ அப்படியா? அபிநயாவின் பழைய மேனேஜரை அவர்கள் சந்திக்க வந்தனர். அவர் விழிகள் அபிநயா மீதுதான் இருந்தது. உங்களுக்கு மிஸ் அபிநயாவை தெரியுமா என்று அவர் அபிநயாவிடம் கேட்க, நோ சார் என்றாள்.
அப்படியே அவ சாயல்ல இருக்கீங்க என்று ஒருமையில் அவர் கூற, என்னவோ இவன் பொண்டாட்டி மாதிரில அவன்னு சொல்றான், இவனுடைய பல்ல அப்படியே தட்டி கையில கொடுத்துடணும். அபிநயா முணுமுணுப்பது அவள் அருகில் மிகவும் நெருக்கமாக நின்று கொண்டிருந்த கார்த்திக்கின் செவியை எட்ட, இந்த மேனேஜருக்கு பயந்துதான் அபிநயா தன் வேலையை விட்டிருக்க வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. ரொம்ப தொல்லை பண்ணாரோ என்று குரலை தாழ்த்தி கேட்டான். இவனுக்கு என்ன மரியாதை வேண்டி கிடக்கு, இவன் சொல்லுங்க போதும் என்றாள். சிரித்தவன் மேனேஜரை பார்த்தான். ஆமா சார், இந்த அபிநயா யாரு? ஆபீஸ்ல கூட சில பேர் அபிநயா பத்தி சண்முகம் கிட்ட கேட்டாங்க. வேண்டுமென்றே மேனேஜரின் வாயை கிண்டினான் கார்த்திக். தேவையில்லாம இவங்கிட்ட எதுக்காக இதெல்லாம் கேக்குறீங்க? முணுமுணுத்தாள் அபிநயா. அவளா? அவ என்னுடைய காதலி. அவளுக்காக நான் எதுவும் செய்ய தயாரா இருந்தேன். என் சொத்தையே எழுதி கொடுக்க கூட தயாரா இருந்தேன். ஆனா எதுவுமே வேண்டாம்னு சொல்லி வேலையையும் விட்டுட்டு போயிட்டா. வேலையை விட்டு மட்டும் போயிருந்தா பரவாயில்ல சார், ஆனா அவ பிறந்து வளர்ந்த இந்த குன்னூரையே விட்டுட்டு போயிட்டா. இப்ப அவ எங்க இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கா, எதுவுமே தெரியல. நான் இன்னைக்கும் இப்பவும் இந்த நிமிஷமும் அவளை தேடிட்டே தான் இருக்கேன். ஆனா கண்ணுல சிக்கவே மாட்டேங்கிறா. நடுத்தர வயதை எட்டியிருந்த மேனேஜரை வியப்போடு பார்த்த கார்த்திக், உங்களுக்கு இன்னுமா கல்யாணம் ஆகல என்று கேட்டான். கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு சார், 2 பிள்ளைங்க இருக்காங்க. ஆனா என் பொண்டாட்டி அபிநயா அளவு அழகில்ல. அபிநயா உடம்புனா அப்படியே செதுக்கின சிற்பம் மாதிரி இருக்கும், பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். அதனாலதான் அவளை ரெண்டாம் தரமா வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்ன பண்றது சார், அவளுக்கு முன்னாடி வேற ஒருத்தி கழுத்துல தாலி கட்டிட்டேனே, அப்படி பார்த்தா அவளை ரெண்டாம் தரமா தானே கட்டிக்க முடியும். அதை போய் அவ வீட்லயும் கேட்டேன். ஆனா அவங்க அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி எப்படியாவது கரெக்ட் பண்ணலான்னு அபிநயா கிட்டயே கேட்டேன். ஆனா மசியவே இல்ல, எங்கேயோ போயிட்டா. மேனேஜர் பேசுவதை கேட்டு கார்த்திகேயனுக்கே கோபம் வந்துவிட்டது. அதற்கு மேல் அவன் எதுவும் பேசவில்லை. சில நிமிடங்களில் மீட்டிங் ஆரம்பமானது. மீட்டிங் முடிந்ததும் அவர்கள் ஹோட்டலுக்கு வந்துவிட்டனர். இரவு ஊட்டி புறப்படலாம் என்று முடிவு செய்தவர்கள் சிறிது நேரம் ஓய்வெடுத்த பிறகு குன்னூரை சுற்றி பார்க்க கிளம்பிவிட்டனர். இரவு ஊட்டி வந்து சேர்ந்தவர்கள் அங்கு ஒரு பெரிய ஹோட்டலில் அறை எடுக்க 2 அறை குறைவாக இருப்பதாக ரிசப்ஷனிஸ்ட் கூற, சீசன் என்பதால் வேறு எங்கும் அறை கிடைக்க வாய்ப்பில்லை என்ற தகவலும் கிடைக்க, சரி இருக்கிற ரூமே போதும், எல்லா ரூம்லயும் டபுள் பெட் தானே என்று கேட்டான் விக்னேஷ். ஆமா சார், ஆனாலும் ஒரு நிமிஷம் இருங்க, செக் பண்ணிட்டு சொல்றேன் என்று கூறிய ரிசப்ஷனிஸ்ட் யாரையோ அழைக்க கார்த்திகை பார்த்த விக்னேஷ், டேய் நீயும் நானும் ஒரு ரூம்ல தங்கிக்கலாம், நம்ம செக்ரட்டரிங்க 2 பேரையும் ஒரு ரூம்ல தங்க வச்சிடலாம், ப்ராப்ளம் சால்வ் என்றான். அதை கேட்டு அபிநயா திரு திருவென முழிக்க அதை பார்த்து சிரித்தான் கார்த்திக். சார் சாரி, இருக்கிற எல்லா ரூமும் சிங்கிள் தான், சிங்கிள் பெட் தான் இருக்கும் ரிசப்ஷனிஸ்ட் கூற, இப்ப என்னடா பண்றது விக்னேஷ் யோசிக்க, சார் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் தரையில படுத்துப்பேன்.
என்று அபிநயா கூற, நானும் தரையில படுத்துக்கிறேன் சார் என்று விக்னேஷின் செக்ரட்டரியும் கூற, அப்படின்னா அண்ணா உன்னுடைய செக்ரட்டரி உன் ரூம்ல தரையில படுத்துக்கட்டும், என்னுடைய செக்ரட்டரி என் ரூம்ல தரையில படுத்துக்கட்டும் என்று கூறி கார்த்திக் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தான். அப்பாடா, நிம்மதி பெரும் மூச்சு விட்டாள் அபிநயா. அனைவரும் அறைகளுக்கு வந்துவிட்டனர். சிங்கிள் கட்டிலே ஆனாலும் 2 பேர் படுத்து உறங்கும் அளவு வசதி இருந்தது. அபிநயா குளியலறைக்குள் சென்று உடைமாற்றி வந்தாள். பெரிய கம்பளி போர்வையை எடுத்து அவள் தரையில் விரிக்க அதை அவள் கையில் இருந்து பறித்த கார்த்திக் அவள் கரத்தை பிடித்து இழுத்து படுக்கையில் சாய்த்தான். நான் ஒன்னும் உங்களை கடிச்சு தின்னுட மாட்டேன் மேடம், இங்கே படுக்கலாம் என்று அவன் கூற அவனை ஒட்டாமல் உரசாமல் விழிகளை மூடிக்கொண்டாள் அபிநயா. தன் காதலை கூற இதைவிட நல்ல ஒரு வாய்ப்பு ஏது என்று நினைத்த கார்த்திக், அபி, நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா என்று கேட்டான். அவளால் சட்டென்று பதில் கூற முடியவில்லை. அவனை உயிராக எத்தனையோ ஆண்டுகளாக காதலிக்கிறாளே, இல்லை என்று எப்படி போய் சொல்வது? அவள் அமைதியாக விழிமூடி கிடக்க, அபி உங்ககிட்ட தான், நீங்க யாரையாவது காதலிக்கிறீங்களா? அவன் குரலில் மெல்லிய ஒரு வருத்தத்தை அவள் உணர்ந்தாள். இல்ல சார், நான் யாரையும் காதலிக்கல. அப்படின்னா என்ன காதலிக்கிறீங்களா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா என்று அவன் பட்டென்று கேட்டது தன் செவியை நம்ப முடியாமல் அவனை பார்த்தாள். எனக்கு உன்னை ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. I love you. உன்னுடைய பதில் என்ன? சார், உங்களை பிடிக்கலன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. ஆனா நீங்க ஒரு கோடீஸ்வரர். Stop it. இந்த கோடி லட்சம் இதை பத்தி பேசினாலே எனக்கு பிடிக்காது. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு சார். அது போதும் என்றவன் அவள் இதழை நெருங்க முத்தத்தை வாங்கி கொண்டால் அவன் அடுத்த கட்டம் செல்வான் என்று அவள் மனம் அவளை எச்சரிக்க சட்டென்று தலையை திருப்பிக் கொண்டாள். சார், என்னை பத்திரமா எங்க அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறதா சொல்லியிருக்கீங்க என்று கூறினாள். அபி, தப்பா இல்ல இல்ல, என் காதலோட அடையாளமா ஒரு சின்ன கிஸ். நோ சார், ஒரு கிஸ் பண்றதுனால எதுவும் ஆயிடாது என்றவன் மீண்டும் அவளை நெருங்க, அப்படின்னா சார் நான் கீழே படுத்துக்கிறேன் என்றவள் எழுந்து தரையில் படுக்க எழுந்து வந்து அவளை தூக்கி படுக்கையில் கிடத்தியவன், ஓகே, நான் உன்னை தொட மாட்டேன், போதுமா? போதும் சார் என்றவள் கம்பளி போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு விழிகளை மூடிக்கொள்ள, எப்படிதான் இந்த பொண்ணுங்க மட்டும் இவ்வளவு கட்டுப்பாடோடு இருக்காங்களோ? அவன் முணுமுணுப்பது அவள் செவியை எட்ட, நான் படுற பாடு எனக்கு தானே தெரியும், நீங்க என்ன இப்பதானே காதலிக்கிறீங்க, நான் வருஷ கணக்குல எல்லாம் காதலிச்சிட்டு இருக்கேன். உங்களை கட்டி பிடிக்கணும் முத்தம் கொடுக்கணும்னு எல்லாம் எனக்கும் ஆசையாதான் இருக்கு. ஆனா அதுக்கு இடம் கொடுத்தா தப்பாயிடுமே மனதில் கூறிக்கொண்ட அபிநயா விழிகளை இன்னும் இறுக்கமாக மூடிக்கொண்டாள். பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.